Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து யாருமே இல்லாதப்போ பேச்சுலர் தனியாக வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ணுறேன்னு போகிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு கப் ரைஸில் வந்து அரை கப்பு துவரம் பருப்பை எடுத்து ஊற வச்சிடணும். நல்லா வாஷ் பண்ணிட்டு புளியை கொஞ்சோண்டு ஊற்றி கரைச்சி வச்சிடணும். அப்புறம் ரெண்டு தக்காளி எடுத்து வெட்டிக்கங்க, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு பூண்டு வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைனா வேணாம். அப்புறம் சின்ன வெங்காயம், கருகாப்பிட்டு, இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அது ஊறினதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி குக் பண்ணுறேன்னு சொல்லி தர போகிறேன். குக்கரை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே எடுத்து ஊற்றி செக் பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்குள்ளே ஏதாவது அடைச்சிருக்கலாம். கரெக்டாக பெல்ட்டு போடணும், சரிங்களா? பெல்ட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் குக்கர் ரெடி. இப்போ குக்கரை எடுத்து சைடில் வச்சிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து ஃபஸ்ட்டு சாம்பாருக்கான மிக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸில் வந்து இது என்னது குக்கர் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் சமையல் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்த கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாத்தையும் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து கொஞ்சோண்டு கடுகு போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகையும் அப்புறம் அந்த இது மஞ்சள் கலர் பருப்பையும் போட்டேன், ஓகேங்களா. இது போட்டதுக்கப்புறம் அது வந்து லைட்டாக பொரிய தொடங்கிடுச்சு. அது கரியாமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை வந்து நல்லா அந்த ஆயில் ஆகி ரெட் கலர் ஃப்ரை ஆகிற மட்டும் வந்து இது பண்ணோம். ஐயோ, இது போட்டுங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் யார் தனித்தனியாக போட்டுக்கிறது, அப்படியே மொத்தமாக கொட்டிடுவோம். பார்த்தீங்கன்னா கடுகு வந்து பொரிய தொடங்கிருச்சு. என்ன குக்கர் ஆடுது. அப்புறம் நான் சமைக்கிறதுக்காக வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் எடுத்து உள்ளே கொட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் உருளைக்கிழங்கு ஒட்டுது அதிபரே. வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் காய்கறிகள்லாம் என்ன வேணும்னாலும் சாம்பாருக்கு தேவையானது வந்து போட்டுக்கலாம். இருக்கிற தக்காளி, வெங்காயம், அப்புறம் உருளைக்கிழங்குலாம் உள்ளே போட்டேன். இது கொஞ்சம் வேகறதுக்காக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற காய்கறிலாம் முங்குற அளவுக்கு வந்து தண்ணியை வந்து ஊற்றிட்டேங்க. தண்ணியோட டேஸ்ட்டை பொறுத்து தான் நம்மளோட ஃபுட்டோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா அக்வா ஓட ப்யூரிஃபையரோட வாட்டர் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். நீங்களும் நல்ல தண்ணி யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த காய்கறியெல்லாம் உள்ளே போட்டேன். இதுக்கு தேவையான மசாலாக்கள் மஞ்சப்பொடி, மிளகா பொடி, சாம்பார் பொடி, இது எல்லாத்தையும் இதுக்குள்ளே கொட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக புளி கரைச்சி வச்ச புளியை உள்ளே ஊற்றுறோம். நெக்ஸ்ட்டு சாப்பாடையும் அப்புறம் துவரம் பருப்பையும் போட்டு வச்சதை தூக்கி போட்டு மூணு விசில் போட்டு எடுக்கிறோம். அப்படியே கபகமாக மணமணன்னு மணமான ஒரு சாம்பார் சாதத்தை சாப்பிட்றோம். பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டு காய்கறிலாம் வெந்ததுக்கப்புறம் உள்ளே வந்து அரிசியும் பருப்பும் வச்சு துவரம் பருப்பையும் உள்ளே போட்டுட்டு புளிக்கரைசல், இதான் வந்து புளிக்கரைசல், இதே வந்து உள்ளே ஊற்றிட்டு ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அதை நல்லா கிளற விட்டுக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து புளியோட டேஸ்ட்டும் சேர்ந்து சூப்பரான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். புளிக்கரைசலை ஊற்றிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா இதுக்கப்புறம் இதை அப்படியே குக்கரை மூடி வச்சு மூணு விசில் எடு முடிஞ்சு எடுத்துட்டு நம்ம தாளிச்சிட்டு உள்ள நெய்யை ஊற்றி அப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்குங்க. அது போக ஒரு சிலர் வந்து சாம்பார் காரமாக இல்லாமல் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நாட்டு சர்க்கரை இருந்தால் அது வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குங்க. இல்லைனா நார்மல் சுகர் கூட போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம் தான். வேணும்னா போட்டுக்க, இல்லைனா காரமாகவே ஓகேனா காரமாக நீங்கள் சாப்பிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூடான டேஸ்ட்டான சுவையான சாம்பார் சாதம் ரெடி. அப்படியே நீ சமைச்சதை சாப்பிட வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.